மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே.
கசிந்திடும் கண்ணீரை திரும்பிடச் செய்யையா, வறண்டிடும் நெஞ்சத்தில் மழையென பெய்யையா, ஆழ்மனதில் சூழும் இருளை நீளும் துயரை பாழும் விதியை நீக்கும் தீயே நீ ஐயா.
வந்தாயையா வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா.
ஒரு நாலு அஞ்சு தடவை அவருக்கு பைக்கில் ஸ்டண்ட் பண்ணும்போது அடிபட்டு முதுகில் வந்து அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அதுவும் ஒரு பெராலிசிஸ் ஆகக்கூடிய தருணத்திலிருந்து அவர் வெளியில் வந்திருக்காரு. காலில் இருந்து லிகமெண்ட்டை எடுத்து இந்த காலில் வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவர் அடிபட்டு எந்திரிச்சு வந்தது தான் மக்கள் பார்த்துருக்காங்க. Lot of stunts, lot of accidents, அவருக்கு நிறைய வந்து சர்ஜரிஸ் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டண்டிங் ஆக்டிவிட்டீஸில் இல்லை பைக் ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஸ்பைனில், முட்டியில், தோள்பட்டையில் ஆப்ரேஷன்ஸும் நிறையா பண்ணியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டைம்ஸ் இந்த லாஸ்ட் ஒரு லாஸ்ட் டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து ஏகப்பட்ட சர்ஜரிஸ் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் வந்து இன்னைக்கு சர்வே பண்ணுறாருன்னா அது வந்து டாக்டர்ஸை பாராட்டணும் கண்டிப்பாக, கடவுளுடைய அனுகிரகம்.
I, I just love my fans.
AjithKumar is nothing without his fans.